ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் சண்டே எடுத்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஊர்லேருந்து பெங்களூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிளம்பிட்டோம். அந்த அன்னைக்கு வந்து தருமபுரி டு சேலம் வந்து ஸ்டாலின் வராங்க அப்படிங்கிறனால ஹெவி வெஹிக்கிள்ஸ் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அலோவ் பண்ணல. எல்லாமே வந்து ஓரத்தில் தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க. எங்களுக்கு கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாகவே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் வந்து ரீச் ஆகிட்டோம். பெருசாக டிராஃபிக்கில் வந்து மாட்டல. ஒரு 6:30க்கு நாங்கள் ஊர்லேருந்து கிளம்புனோம் அப்படின்னா 12:30க்குங்கிறப்ப நாங்கள் பெங்களூருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். 6 ஹவர்ஸ்லேயே வந்துட்டோம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஸ்லோவாக தான் வருவாங்க அப்படிங்கிறனால நாங்கள் வந்து ஒரு 6 ஹவர்ஸ்லேயே வந்துட்டோம். பயங்கர டிராஃபிக் இருந்துச்சு. எல்லாம் அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லாரியெல்லாம் நின்றுச்சு. வீட்டுக்கு வந்ததுமே கார்லேருந்து எல்லா திங்ஸுமே கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எடுத்து வச்சாச்சு. என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாகவே வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இத்தனை திங்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா கார் டிக்கியில் வந்து அடுக்கி வச்சு ஃபுல்லாக உள்ள அமுத்தி வச்சுட்டு தான் வந்து வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செண்பகப்பூ, ஊரில் வந்து மரம் இருக்குது அப்படிங்கிறனால அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா செண்பகப்பூ வந்து கொண்டு வந்திருந்தேன். ஒவ்வொரு பேக்காக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப எல்லாம் சாக்குலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வந்து மூட்டை கட்டி கொண்டு வந்திருந்தோம். சரி அப்படி என்னென்ன இருக்குது எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தம்பிக்கு காது குத்துக்கு முன்னாடி ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருந்தோம். இந்த ஃபோட்டோ ஊர்லேயே இருந்துச்சு. தம்பி ஃபோட்டோ வீட்டில் எதுவுமே இல்லை. சரி ஓகே இந்த ஃபோட்டோ கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த ரெண்டு ஃபோட்டோவுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து நாங்கள் 4 பேர் இருக்கிற ஃபோட்டோ தான் எடுக்கலான்னு பார்த்தேன். பாப்பா வந்து நான் இருக்கணும் தம்பி இருக்கிற ஃபோட்டோ வேணும்னு சொல்லி கேட்டா. சரின்னு சொல்லி அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊரில் வந்து மிளகு பொடி வந்து அரைச்சிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு பொடி, அதுக்கப்புறம் வந்து கறி மசாலா ரெண்டுமே வந்து நாங்கள் வீட்லேயே அரைச்சிருவோம். அதையுமே அரைச்சி அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா விஷால் மார்ட் பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக்குன்னே தனியாக ஒரு ஷாப் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கெட் வந்து ஒரு 2 வாங்கிட்டு வந்தோம். 25 லிட்டர் பக்கெட்டு. அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 200 தான் போட்டிருந்தாங்க. ரொம்பவே ரேட் வந்து கம்மியாக இருந்துச்சு. சரி ஓகே வாங்கிடலாம். 399 ஏதோ சம்திங் இருந்துச்சு. 200 கொடுத்துருந்தாங்க. 100 to 150 வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அரிசி எடுக்கிற இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. துவரப்பருப்பு, பச்சை பயிறு, கடலப்பருப்பு, உளுந்து, பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பருப்புமே வச்சுருந்தாங்க. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அரிசிகளும் வச்சுருந்தாங்க. அதையுமே வாங்கிட்டு வந்திருந்தோம். வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மூணும் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், சுக்குட்டி கீரை, முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் லெமன் இதெல்லாம் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணிட்டு வந்துட்டோம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா செடி அவரை, கொடி அவரைன்னு சொல்லி ரெண்டுமே வச்சுருந்தாங்க. அது ரெண்டுமே வந்து அம்மா பறித்து கொடுத்துட்டாங்க. வெண்டைக்காயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுவுமே கொண்டு வந்துட்டேன். எனக்கு வெண்டைக்காய் பிடிக்காது, பட் அம்மாவும் ஹஸ்பண்டும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி வெண்டைக்காயுமே கொண்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி கிராசரிஸ் வாங்குறதுக்குமே டைம் இல்லை அப்படிங்கிறனால அதுவுமே வந்து அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அப்பா வந்து சூப்பராக நல்லா பழுத்த தக்காளியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறித்து கொடுத்துருந்தாங்க. அது ஒரு அரை கட்டப்பைக்கு மேலே வந்துச்சு. அதையுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
கிராசரிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் மந்த் எண்டாக போகுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே கொஞ்சம் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறனால சரி வாங்குறதுக்கு இதுக்காக தனியாக டிமார்ட் போகணும் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே பக்கத்துலேயே கடை இருக்குது அப்படிங்கிறனால அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். பாப்பாவுக்கு கம்மிங் வீக்கில் பர்த்டே வருது அப்படிங்கிறனால அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்கு வந்து கடலப்பருப்பு வந்து வாங்கிட்டு வந்தோம். ஒரு டப்பா 140 ருபீஸ் போட்டிருந்தாங்க. அதான் ஒரு 50 பீஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதான் சரி ஓகே 2 டப்பா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தது. அது மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாமியார் முறுக்கு. இது வந்து 3 பேக்கெட் வாங்கிட்டு வந்தால் காரில் வர வரவே பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த பேக்கெட் மாமியார் முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு காரில் வர வர சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துவரப்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை பயிறு வந்து ஆல்ரெடி இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கலை. அதுக்கப்புறம் எனக்கு இந்த கோபிக்கோ சாக்லேட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பொரி, கொஞ்சம் மளிகை ஜாமானம், பொடி ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய வாங்கியிருந்தேன். இட்லி பொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் மசாலா பொடி, சில்லி சிக்கன் மசாலா பொடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் ஃப்ரெண்ட் வந்து மீன் மசாலா வந்து கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு பேக்கெட் கொஞ்சம் பேக்கெட்ஸ் வாங்கி அதுவுமே தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை மாவெல்லாம் வாங்கியிருந்தாங்க. அதையுமே எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா 190 ஏதோ சொன்னாங்க 1 kg வந்து. சரி ஓகே 2 இது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்துச்சு அங்கே ஊரில் வாங்குறப்ப. அதனால் அது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. பாயாசம் சேமியா, ஹஸ்பண்ட் உனக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் மறந்த ஐட்டம்ஸ், லிஸ்ட்டில் போடாத ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. பட் இத்தனை ஐட்டம்ஸ் வாங்கியுமே வந்து பார்த்திங்கன்னா 3500 சம்திங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட் வந்து வந்துருந்துச்சு. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அதே நம்ம வந்து டிமார்ட் போயிருந்தோம் அப்படின்னா நமக்கு வேண்டாத திங்ஸஸ் எல்லாமே நிறைய எடுத்திருப்போம் குட்டீஸ்க்குன்னு சொல்லிட்டு. நமக்கு நான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட் போனேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து இந்த ஜெராமிக் ஐட்டம்ஸு, கிளாஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து நிறைய எடுத்துருவேன். அப்புறம் ஆனால் ஒரு பக்கெட் ஃபுல்லாக நப்பி வச்சாச்சு எப்படியும் இந்த பருப்பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்கண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். கல்கண்டு அந்த கோபிக்கோ சாக்லேட்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ டைம் எங்கே கிடைக்குதோ அது எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வாங்கிடுவேன், வாங்காமல் விடவே மாட்டேன். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இளநீ கொண்டு வந்திருந்தோம். இளநீ வந்து ரொம்ப கொண்டு வரல, ஒரு 4 இளநீல வந்து ஒரு 2 இளநீ வந்து உடச்சி பாட்டிலில் ஊற்றிட்டு ஒரு 2 இளநீ மட்டும் கொண்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் தேங்காய் தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சுத்தமாக இல்லை. அன்றைக்கி கடையில் வாங்கியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கேக்கு தூள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஐட்டம்ஸ் நான் சொல்லுவேன். இப்போ தேங்காய் எல்லாமே ஒரு பக்கெட்டில் போட்டு தான் மேலே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம் கார்லேருந்து. அதையுமே வந்து அதுக்குள்ளே என்னென்ன போடலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். மெயினாக நான் அந்த 2 பக்கெட் வாங்கினது காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட் வந்து 30 லிட்டர் பக்கெட் வந்து நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன் அரிசி போட்டு வைக்கிறதுக்காக. ரெண்டாவது இந்த சின்ன பக்கெட் ரெண்டும் எதுக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இந்த மாதிரி மளிகை ஜாமான் போட்டு வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து இட்லி அரிசி போட்டுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வாங்கியிருந்தோம். இட்லி அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 10 kg வாங்கியிருந்தோம். சரி ஓகே அதையும் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா கருகாப்பில் தழை, முருங்கைக்கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் சுற்றி ரப்பர் பேண்ட் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. எவ்வளோ 1 வீக் ஆனாலும் எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் லெமன் வந்து அத்தை வந்து வீட்டில் பொறிச்சு வச்சுருந்தாங்க, அப்படியே அதையும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
அங்கே அம்மா வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா வாழை இருந்துச்சு. அதனால் அதுவுமே வந்து தேன் வாழைன்னு சொன்னாங்க அப்பா. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒவ்வொரு பேக்கில் ஒவ்வொன்றும் இருந்துச்சு. சரி எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நிறைய திங்ஸ் வந்து இதில் காணாமல் போயிடுச்சு, எல்லாமே இருக்கா அப்படின்லாம் பார்த்துட்டு இருந்தோம். என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கசின் வீட்டுக்கு போயிட்டு வேறு வந்திருந்தோம். மதியம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா அங்கே முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். சின்ன வெங்காயமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணா வீட்டில் இருந்துச்சுன்னு சொல்லி அண்ணா வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் வந்து ஒரு 15 டேஸ் தான் இருப்பேன், ரொம்ப நாள் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து கொடுத்து கொஞ்சம் நான் எனக்கு அளவாக போதும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதில் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயும் வெங்காயம் வந்து இப்போ வச்சுட்டோம். அது வந்து ஒரு வரக்கு ஒரு 15 to 20 days ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டோம். இருந்த வெங்காயம் மட்டும் அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. கட்டி வெல்லமெல்லாம் வந்து இங்கே ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் சின்னதாக இருந்தனால அங்கேயே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். சரி கொண்டு வந்த காய்கறி எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை, எல்லாம் காலி. ஒரு 5-6 தக்காளி மட்டும்தான் இருக்கும். அது போக ஆப்பிள் எல்லாம் இருந்துச்சு, ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே இல்லை. சரி கொண்டு வந்தது எல்லாமே உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணுறது. பீக்கங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறக்கே இடம் இல்லை, எங்கே வைக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு காய் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஹஸ்பண்ட் கிட்ட இதை உடச்சி வச்சிடலாமான்னு கேட்டால் உடைக்காத, மேலே டோரில் வை அப்படின்னாங்க. எந்த டோரில் வச்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போகிற கண்டிஷனில் தான் இருக்குது. சரி அதுக்கு நம்மளே கம்முன்னு உடச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி வச்சு வெய்யி அப்படின்னு. அவங்க வச்சு பார்த்தாலும் உடஞ்சிருச்சு. சரி ஓகே அதுக்கு நம்மளே ரெண்டாக உடச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக உடச்சோம். ஊர்லேருந்து கொண்டு வந்த இளநீ வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து கொண்டு வந்ததுமே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், ஆளுக்கு ஒரு பாட்டில் குடிச்சிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து குடிச்சிட்டு இருந்தோம். பீக்கிங்காய் வந்து ஒரு 2 நாளுக்குள்ளே செஞ்சிடலாம், எல்லாம் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். அவரைக்காயும் முருங்கைக்காய் மட்டும் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் சாம்பாருக்கும் அவரைக்காய் பொரியல் மட்டும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையுமே வந்து வெளியில் எடுத்து வச்சுருந்தேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து சின்ன சின்னதாகவே கட் பண்ணியே கொண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்ப பொடி பொடியாகவே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி கொடுத்து கொண்டு வந்துட்டாங்க. அவரையுமே வந்து பார்த்திங்கன்னா 2 அவரை இருந்தனால செடி அவரை வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. சரி அது ஒரு நேரத்துக்கு பொரியல் பண்ணுறதுக்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செடி அவரை மட்டும் நான் தனியாக பொறுக்கி எடுத்துகிட்டு இருந்தேன். கொடி அவரை ரெண்டையும் சேர்த்துனோம் அப்படின்னா ஒரு வேளைக்கு ரொம்பவே பொரியல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் வந்து தனித்தனியாக எடுத்துக்கலாம், இது ஒரு நாள் செஞ்சுக்கலாம், அது வந்து ஒரு நாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா பார்த்து பொறுக்கி எடுத்துகிட்டு இருந்தேன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே மிச்சத்தை வந்து கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருந்தேன். அம்மா வந்து குட்டீஸ் ரெண்டு பேரும் பயங்கர தூக்கத்தில் இருந்தாங்க. அதனால் அம்மா வந்து தூங்குறதுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்தனால அம்மா கூடயே தான் இருக்காங்க, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை. ஏதாவது வேணும்னா அம்மா அம்மா மம்மி மம்மி மம்மின்னு சொல்லி அம்மா கூடயே தான் இருக்காங்க. என்கிட்ட வராத வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பிங்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதுமடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பேன்.
முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா எவ்வளோ குட்டி குட்டியாக நம்ம எப்படி சாம்பாருக்கு கட் பண்ணி போடுவோமோ அந்த சைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து காயெல்லாம் பறிக்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணிட்டோம். அடுத்த நாள் முருங்கைக்காய் சாம்பார், ஒரு நாள் வந்து பீக்கங்காய் பொரியல், ஒரு நாள் அவரைக்காய் பொரியல், என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வெண்டைக்காய் பண்ணிடலாம், ஒரு நாள் கத்திரிக்காய் பண்ணிடலாம்னு சொல்லி ஒவ்வொன்றும் பிளான் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருந்தோம். சரி ஓகே, ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே எடுத்து வைக்கலாம். அதுக்கு மேலே நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இளநீ வந்து பார்த்திங்கன்னா குடிச்சிட்டு இருந்தேன். குடிச்சிட்டு அது எல்லாமே எடுத்து அப்படியே போட்டாச்சு. எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எது எது எங்கெங்கே செய்யறதுன்னு தெரியல. பழம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடியில் இருந்தனால கொஞ்சம் அமுந்து போன மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து என்ன பழம் தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நான் அப்பா கிட்டே ரீசெண்டாக கேட்குறப்ப தான் அப்பா சொன்னாங்க இது வந்து இந்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்த தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா வந்து கொட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் இடமே கொஞ்சம் ஒரு சில மாதிரி இருக்குது. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டி வச்சுட்டேன். அரிசி பக்கெட்டு இந்த மூணையும் ஓரமாக வச்சுட்டு இந்த பக்கம் இது பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே கிராசரிஸ் வந்து வச்சுருக்கேன். அப்படி வந்து நான் சின்ன சின்ன டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி தான் வச்சுருப்பேன். அதில் வந்து ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து கொட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி அரிசியுமே ஒரு பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டி வச்சுட்டேன். ரெண்டையும் ஒன்றா வச்சுருந்தோன்னே யாராவது கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அதனால் நம்ம வந்து இப்படி தள்ளி வச்சுக்கலாம். அப்புறம் குட்டீஸும் வேறு கை வச்சுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில், அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டே வீடியோவாக தான் இருக்கும். அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஸ்கூலுக்கு வந்து போக வேண்டியது இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து நம்ம செடியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பார்ப்போமேன்னு வந்து பார்த்தேன். நல்லாவே ரொம்ப நீட்டாகவே தான் இருந்துச்சு. 4 நாள் ஊருக்கு போயிட்டு வந்து அந்த மழை பெஞ்சனால வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை, பூ மட்டும் அழகாக பூத்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். டெய்லி காலையில் ஈவினிங் ஒரு 10 to 15 minutes ஆகுது இங்கே வந்து நின்றுவேன். ஆனால் நின்று பார்த்துட்டு இருந்தேன். தக்காளி எல்லாம் காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பிடிச்சிருந்துச்சு. அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம் நின்றுட்டு. அப்புறம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வேண்டியிருந்துச்சு. அதெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. நைட்டு வந்து போட்ட கிச்சன் அப்படியே போட்ட மாதிரி இருந்துச்சு. சரி அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் க்ளீனிங் வேலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணேன். அந்த அன்னைக்கு பருப்பெல்லாம் ஊற வச்சிடலாம். நைட்டே பிளான் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப அடுத்த நாள் காலையில் சமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு முடிவு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறப்ப என்ன சமைக்கிறதுனே தெரியாது. அதுவே நமக்கு ரொம்ப பெரிய டென்ஷனாக இருக்கும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து ஒரு சில நாள் முடிவு பண்ணிடுவேன். ஒரு சில நாள் வந்து காலையில் யோசிப்பேன் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சு சிம்பிளாக வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நினைப்பேன். ஏன்னா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போவாள். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9:30க்கு ஆஃபீஸ் போவாங்க. அந்த கேப்குள்ள நம்ம இருக்கிற எல்லா வேலையுமே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நைட்டே வந்து காயெல்லாம் அரிஞ்சு வச்சேன் அப்படிங்கிறனால பெருசாக வந்து அந்த அன்னைக்கு வந்து வேலை இல்லை.
ஏன்னா என்னோடய சொதப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணிட்டாங்களா. லாஸ்ட் டைம் மாமா ஊர்லேருந்து கொண்டு வந்தால் கொஞ்சம் பெரிய பெரிய காயாக இருந்துச்சு அப்படிங்கிறனால அது வந்து குக்கரில் பருப்போடு சேர்த்து விசில் விடுறப்ப வேகவே இல்லை. ஏன்னா என்னோட இந்த முருங்காயை போட்டனால ஒரு விசிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா முருங்காய் வந்து நல்லா வெந்து ஒவ்வொரு பீஸ் பீஸ் தனித்தனியாக உடஞ்சி போயிருச்சு, அந்தளவுக்கு ஆயிருச்சு. சரி பரவாயில்ல, முருங்காய் சாம்பாருங்கிறப்ப எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து சாப்பிட்டோம் நாங்கள். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்கிறப்போ அதை விட்டாச்சு அப்படியே. ஏன்னா முருங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் தனியாக வேக வச்சு போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு ஈச்சட்டியில் அதில் குண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு அதை போட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து நம்ம எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பக்குவம் பார்த்து நிறுத்திக்கலாம். நான் வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குக்கர்லேயே விட்டேன். ஏன்னா அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஸ்கூலுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் இருந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸுமே ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பேரண்ட்ஸ்க்கும் காம்படிஷன் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு அதுக்கு போகணுமேனு போயிட்டுருந்தோம். கொஞ்சம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ண வேண்டியதும் இருக்குது. சரி சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கும் அம்மாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விறகு அரிசி சாம அரிசியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதில் தான் வந்து சாப்பாடு பண்ணுறதுக்காக அதுவுமே வந்து தனியாக அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன வேணும், நம்ம என்ன கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரெடி பண்ணிட்டுருந்தேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பெங்களூர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிக்கவே சுத்தமாக தோன்றது இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் அப்படி இருக்குது. சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனா நினச்சாலே வந்து சுத்தமாக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எங்களால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக எந்திரிக்கவே முடியல. அந்த அன்னைக்கு கஷ்டப்பட்டு எந்திரிச்சேன், வேறு வழியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஊருக்கு போனால் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் எழுப்பவே மாட்டாங்க. காலையில் தூங்குற வரைக்கும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம எந்திரிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிருவேன். பாப்பா ஸ்நாக்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். அதையுமே கையோடு வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு குக்கரில் போட்டு வச்சாச்சு. பாப்பா ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா என்ன காம்படிஷன் அப்படின்னா மதர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வித்தவுட் ஃபயர், அதுக்கப்புறம் வந்து பிரேக்கிங் the பாட் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. உரியடிக்கிறதும் குக் வந்து பண்ணணும், ஆனால் வித் ஃபயர் எதுவும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப நேரம் யோசிச்சு சரி ஓகே அவல் வச்சு ஏதாவது பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவலுமே வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு ஆல்ரெடி ஒரு பேக்கெட்டு, அதையுமே தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கொண்டு போயிருக்கா கட்டி வெல்லம் வந்து எல்லாம் உடச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நைட் அவருக்காக வந்து கட் பண்ணி வச்சனால பொரியலுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு பார்த்தா கடைசியில் பெரிய வெங்காயமே இல்லை. அப்புறம் சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி போட்டு செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் கொண்டு வந்திருந்தோம்ல, அதில் ஒரு காய் மட்டும் நல்லா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அந்த காய் வந்து என் கண்ணை வந்து ரொம்ப உறுத்திட்டே இருந்துச்சு. அந்த காயை உடச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த காய் வந்து பார்த்திங்கன்னா உடச்சிட்டேன். ஏன்னா இதில் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு உடச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்து ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடச்சி அந்த தண்ணி மட்டும் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா தம்பி வந்து எந்திரிச்சோடனே கேட்பான், தம்பிக்கு அது ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் குடிப்பா, ஒரு சில டைமில் குடிக்க மாட்டா. சரின்னு சொல்லிட்டு தம்பிக்கு மட்டும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டு, அது இல்லைன்னா அது ஒரு டம்ளர் ஃபுல்லாகவே அதில் வந்து தண்ணி இருந்துச்சு. நல்லா காய் பெரிய காய் அப்படிங்கிறனால தண்ணி வந்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக இருந்துச்சு. அது போகவே கொஞ்சம் சின்ன டம்ளரில் லைட்டாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா உடச்சிட்டேன். எவ்வளோ பெரிய காய் பார்த்தீங்களா? அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து செதறி எடுத்துகிட்டு போயிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன்னா, அவுள் வச்சு அவுள் தேங்காய் கட்டி வெல்லம் ரெண்டு லைட்டாக ஏலக்காய் போட்டு உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று பார்த்துருந்தேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவுளில் வந்து ஒரு கேர்ட் ரைஸ், அது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து சன் டிவியில் கயல் சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த குக்கிங் காம்படிஷன் போகிறப்ப கயல் வந்து அந்த அவுள் கேர்ட் ரைஸ் வச்சு வந்து பண்ணியிருப்பாங்க. அது ஞாபகம் வந்துட்டு சரின்னு சொல்லி அந்த வீடியோ போய் பார்த்துட்டு அதை வந்து பண்ணியிருந்தேன். பட் நான் வந்து எனக்கு தான் தெரியாது, நம்ம தான் புதுசாக பண்ணுறோம்னு நினச்சா அது வந்து அங்கே அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் சொன்னாங்க இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, 2-3 பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து லாஸ்ட்டாக யாருக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னு பார்க்கவே இல்லை. ஸ்கூலுக்கு போயிட்டு இதை மட்டும் செஞ்சோம். செஞ்சுட்டு ஜட்ஜஸ் வந்து சாப்பிட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். பாப்பா வந்து அம்மா வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டே இருந்தா. அம்மா இருந்தாங்க அப்படிங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா தம்பியை வந்து வீட்டிலேயே விட்டுட்டு போயிட்டேன். தம்பி கூட்டிகிட்டு போகல, நானும் பாப்பா மட்டும் கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நினைக்கிற ராதை வேஷம் போட்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். அழகாக சூப்பராக ரெடி ஆகிட்டா. ஃபோட்டோக்கு மட்டும் போஸ்ட் கொடுக்கவே மாட்டா. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் எல்லாம் சூப்பராக பண்ணிப்பா. இந்த கேட்ட பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு குட்டி ராதை கிருஷ்ணருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி மேக்கப்பும் போடல, கிருஷ்ணர் ஃபோட்டோ கூட ஒன்று கூட எடுக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அழகாக இருக்கா தங்கம் அப்படின்னு கேட்டால், அம்மா நான் அழகாக இருக்கேம்மா, உங்கள் பொண்ணு இல்லைம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகேவா நம்ம ஆட்டோ ஏறி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெடியாகி கிளம்பிட்டேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்க. நீ மட்டும் போயிட்டு வந்து ஆஃப் டே வரைக்கும்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மதர்ஸ் மட்டும் தான் வந்திருந்தாங்க. ஃபாதர் வந்து ஏதாவது ஒரு சிலர் மட்டும் வந்திருந்தாங்க, மற்றபடி எல்லாருமே மதர் மட்டும் தான் வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லி ஸ்கூலுக்கு போயிட்டோம். ஸ்கூலுக்கு போனதும் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக பூஜையும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அழகாக நிறையா குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அவ்வளோ சூப்பராக மேக்கப் போட்டு வந்திருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம குட்டியை எப்படி மேக்கப் பண்ணியிருந்தா அதை விட அழகாக பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அங்கே நான் கொஞ்ச நேரம் வந்து பார்த்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பா ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பேர் தமிழ் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் உரி அடிக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் வந்து பார்த்துட்டாங்க, டக்குன்னு பட்டுன்னு அடிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் யார் யார் அடித்தாங்கன்னு தெரியல. நாங்கள் அதுக்குள்ளே எங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நான் ஒரு குடம் கொடுத்துருந்தேன். அது குடத்தை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டா போல பாப்பா. அது வேறு அழுதுட்டு இருந்தா. அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேஸ் பார்த்து நாங்கள் வந்து கொஞ்சம் செட்டில் ஆகிட்டோம். நான் அவுல் கர்ட் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸ் எல்லாமே வீட்லேயே வந்து கட் பண்ணி கொண்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். பாப்பாவுக்கு சுண்டல் வேக வச்சுட்டு போனால பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருந்தா. அம்மா இதெல்லாம் கழட்டிடலாமா போதுங்கம்மா அப்படின்னு. சரி தங்க வீட்டுக்கு போய் கழட்டிக்கலாம், இங்கே கழட்டி எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்டே சொல்லிட்டு ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்களாம் என்னென்ன பண்ணாங்கன்னு கூட என்னால் எந்திரிச்சு போய் பார்க்க முடியல. ஏன்னா பாப்பா வந்து அம்மா இங்கேயே இருங்க இங்கேயே இருங்கன்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு அங்கேயே கொண்டோம். எல்லாம் வேணுங்க திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எடுத்து வச்சுருந்தாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணியிருந்தேன். நான் வித்தவுட் குக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் ஃபயர் குக்கிங்கில் வந்து ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் எப்போயாவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். மறக்காமல் ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து அவுல் வந்து உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கர்ட் ரைஸும் ரெடி பண்ணிட்டு ஃபைனலாக அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து சாமி கும்பிட்டு பாப்பாவையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். சூப்பராக அழகாக அங்கேயும் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க கிளாஸில் ஸ்கூலில். ஏன்னா இவங்க ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா weekly once, monthly twice 3 times வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் சொல்லி கூப்பிட்ருவாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கும் நாங்கள் போயிட்டு வரோம். அதுக்கப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறம் ஆர்த்தியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. மேலே இருக்கிற ஷால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கழட்டிட்டாமா, இதுக்கு மேலே என்னால் முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நீ கிளம்பலாம் அப்படிங்கிற டைம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து தூக்கம் மீறிடுச்சு. நைட்லாம் தூங்கலை, மின்னத்தினாலும் தூங்கலை அப்படிங்கிறனால ஊருக்கு போனால் 1 வீக்குமே பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நல்லா தூக்கம் இல்லை. அங்கே எங்கேயும் போயிட்டே இருந்தனால பாப்பா வந்து தூங்கவே இல்லை. சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாப்பா கூட்டிகிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஆட்டோ புக் பண்ணிட்டு தான் வெளியிலேயே வந்தோம். இங்கே முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா welcome பண்ணுறக்காக வச்சுருந்தாங்க. அங்கேயும் பாப்பாவை நிற்க வச்சு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு, ஏன்னா ஃபோட்டோக்கு மட்டும் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சின்ன ரேஸில் போஸ் கொடுக்கவே மாட்டேன். கேமரா மட்டும் பார்க்கவே மாட்டேன். மற்ற பக்கம் எல்லா பக்கமும் பார்த்துட்ருப்பா. சரின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே நிற்க வச்சு ஒரு 2 ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரப்போ 1:30 2 o'clock something ஆயிருச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வந்து நல்ல வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting.